வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Samaithu Saapidalam YouTube channel. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சுரைக்காய் சாதம் எப்படி செய்யலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டிருக்க ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு இந்த சுரைக்காய் சாதம் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். நான் இன்றைக்கி சுரைக்காய் சாதம் செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குண்டு சுரைக்காயில் பாதி அளவுக்கு தான் எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு தோல்லாம் சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். சுரைக்காயுடைய அந்த சென்டர் பகுதி, விதையெல்லாம் இருக்கிற பகுதியை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து வேறு ஏதாவது பொரியலுக்கு சேர்த்துக்கலாம். விதெல்லாம் முத்தாமல் இருந்துச்சு அப்படின்னாக்கா நம்ம அப்படியே டேரெக்டாக சாப்பிடலாம். சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காய் டேஸ்ட்டு வரும், நல்லாவே இருக்கும் டேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு. இந்த சுரைக்காயுடைய விதை பார்த்திங்கன்னா அதுவுமே முத்தாமல் இருந்துச்சு அப்படின்னாக்கா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி போட்டிங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. ஸோ சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைனா துருக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சுரைக்காயை அந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இப்போது நான் வந்து எந்த அளவுக்கு நான் வந்து அரிசி எடுக்க போகிறேனோ அது மாதிரி 2 மடங்கு வந்து சுரைக்காய் எடுத்துக்கிறேன். இப்போ மீதி இருக்கிற சுரைக்காயெல்லாம் கட் பண்ணி இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ இது வந்து நாளைக்கு வந்து நான் பொரியல் செய்து சாப்பிட்டுக்குவேன். அந்த சென்டர் பகுதியெலாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்தது நம்ம அரிசி ஊற வச்சுக்கலாம். வீட்டு சாப்பாட்டு அரிசி தான் நான் எடுத்துருக்கிறேன். 200 கிராம் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இந்த அரிசி வந்து சீக்கிரம் பூச்சி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நான் ஒரு கிராம்புலாம் அதில் போட்டு வச்சுருப்பேன். அதுதான் இது. கிராம்பு எடுத்துகிட்டு நான் இப்போ நல்லா தண்ணி ஊற்றி 2-3 தடவை அலசிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம அடுத்து பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளியெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 2 எடுத்துருக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 3 பச்சை மிளகாய், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பார்த்திங்கன்னா 1 எடுத்துருக்கிறேன். இதெல்லாம் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். கூடவே பெரிய சைஸ் பூண்டாக இருந்ததுன்னா ஒரு 4-5 எடுத்துக்கோங்க. நான் சின்ன சைஸ் அப்படின்றதுனால ஒரு 7-8 பல் பூண்டு எடுத்து தட்டி வச்சுருக்கிறேன். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. அதில் தேவைக்கேற்ப எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கூடவே 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருக்குது. இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துட்டு கூடவே பச்சை மிளகாயை கீறிட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம தட்டைப்பயிறு அதே மாதிரி இந்த மாதிரி கொண்டக்கடலை இதெல்லாம் சேர்க்குறோம் அப்படின்னாக்கா அந்த பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அடுத்து தட்டி வச்சுருக்கிற பூண்டு சேர்த்துக்கலாம். நான் பூண்டு கூடவே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். இஞ்சி வந்து சேர்க்கறது ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து எல்லாத்துலேயுமே இஞ்சி கொஞ்சம் சேர்ப்பேன். அடுத்து அந்த பூண்டுலாம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க அல்லது துருகி எடுத்து வச்சுருக்கிற சுரைக்காயை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க.
சுரக்காய் பார்த்திங்கன்னா ரொம்பலாம் குக்கரில் வேக வைக்க போகிறோம் அப்படின்றதுனால ரொம்பலாம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. சுரக்காயை துருக்கிட்டு சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் பெரிய சைஸில் பார்த்து துருக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி க்யூப் மாதிரி கட் பண்ணாலும் சரி, இந்த மாதிரி துருக்கிட்டு சேர்த்தாலும் சரி, ஒரு நிமிஷம் வதங்கினா போதும். இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம மிளகாய் தூள்லாம் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் அல்லது தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா ஜீரகத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வறுத்துட்டு அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம வந்து மிளகாய்த்தூள்லாம் சேர்த்து முடிச்சதுக்கப்புறம் எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கொண்டக்கடலையை ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சுட்டு உப்பு போட்டு 2 விசில் வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். இந்த கொண்டக்கடலைக்கு பதிலாக காராமணி, தட்டைப்பயிறு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பயிரெலாம் சேர்த்து செய்யும்போது குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நான் 1க்கு 2 அப்படின்ற மாதிரி வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசியும் சேர்த்துட்டு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. லைட்டாக கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம வந்து குக்கரோடைய மூடி போட்டு இதில் கொத்தமல்லி இலை இருந்ததுன்னா ஒரு கொத்தளவுக்கு நீங்கள் இதில் கிள்ளி போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்துட்டு இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதில் வந்து மூடி போட்டு 2 அல்லது 3 விசில் வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னாக்கா செம்ம டேஸ்ட்டான சுரைக்காய் சாதம் ரெடி. மசாலா எதுவுமே சேர்க்காம அந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சாலும் இந்த சுரைக்காய் சாதம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து சுரக்காய் பிரியாணி, அதாவது நம்ம மசாலா பட்டை லவங்கம் அந்த மாதிரி பட்டை வகையெல்லாம் போட்டுட்டு அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு இந்த வெங்காயம் தக்காளி அதே மாதிரி இந்த கருப்பு கொண்ட கடலையோ அல்லது காராமணியோ சேர்த்து நீங்கள் சுரக்காய் பிரியாணி மாதிரி செஞ்சாலும் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி செஞ்சாலும் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி சிம்பிளாகவும் செய்யலாம், மசாலா எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி சிம்பிளாகவும் செய்யலாம், அல்லது சுரக்காய் பிரியாணி மாதிரி செய்யலாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் எந்த மாதிரி செஞ்சாலும் அதில் ஏதாவது இந்த மாதிரி பயிறு வகைகள் சேர்த்துக்குவாங்க. கொண்ட கடலையோ அல்லது காராமணியோ அல்லது தட்டைப்பயிரோ சேர்த்து இந்த மாதிரி சுரக்காய் சாதம் செய்யும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்த அந்த சுரக்காய் சாதம் ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ரெசிபியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். சுரக்காயில் எப்போயுமே பொரியல், கூட்டு, சாம்பார் அந்த மாதிரி ரெகுலராக செய்கிற மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி வந்து நீங்கள் சாதமும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் சுரக்காய் சாதம் தான் அடிக்கடி செய்வீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் சுரக்காய் சாதம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் எங்கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்த அந்த சுரக்காய் சாதம் ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ரெசிபியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சது அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மறக்காமல் நம்ம சேனலில் போட்டிருக்கிற மற்ற ரெசிபி வீடியோவும் பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்துனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thanks for வாட்சிங். Thank you.